அது நீங்க ஒரு நாயா பார்க்காதீங்க, அது ஒரு குழந்தையா பாருங்க. அது ஒரு குழந்தை, அது ஒரு பேபி, அது என் செல்லம். தொடைய கவுனா தெரியும், ரெண்டு கிலோ கறி உள்ள போயிடும். அது செல்லமா அது உன்னைய கொல்லுமான்னு தெரியும். இல்ல, நாய்க்கு முத்தம் கொடுக்கறது, மனுஷனுக்கு முத்தம் கொடுக்க மாட்டாங்க. நாய் நக்கிறது போட்டு நாயை நக்க அதுக்கு நோய் இருக்குன்னு உனக்கு தெரியுமா? அதுக்கு நம்மள மாதிரியே ஓராயிரம் நோய் வரும், அதுக்கும் டயபெட்டிஸ் வரும். நாய் கூட, நாய் தான் முக்கியம்னா தெருநாய் கூட வாழ வேண்டியதானே? எதுக்கு வீடு கட்டி வாழ்றீங்க? தெருநாய் கூட வாழ்ந்துக்கிடுங்க. ஒருத்தன் ஒரு ஐயா வந்து வீட்டு வாசல்ல வந்து நாயை விரட்டுறாரு, உயிர்நெய்களை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு பைக்கில் நிப்பாட்டி, எதுக்கு கள்ள தூக்கி எறிகிறீங்க நாயை? என் நாய்களை பத்தி உங்களுக்கு தெரியாது, நாய்கள் எவ்வளவு முக்கியம் தெரியுமா அப்படின்னு பேசிட்டு இருக்கான். பைக்கில் ரெண்டு அடி தான் போயிருப்பான், நேரா போய் தொடைய பிடிச்சிருச்சு. எந்த நாய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசினானோ அந்த நாயை இந்த நாய் போய் கவிருச்சு. நீங்க வந்து எதை எப்படி அணுகணும் இருக்கு. உனக்கு அவ்வளவு உயிர்நேயம் இருக்கு, அவ்வளவு மனிதநேயம் இருக்கு, இந்த உலகம் எல்லா உயிருக்குமானது அப்படின்னா இந்த உலகத்துல அழிந்து வருகிற ஒரு ஜீவன் புலி வாங்கி வளர தெரியும்ல, எங்கேயாவது கொத்தோட போவோம், அங்க மொத்தமும் போயிடும். ஒரு அடி ஓங்கி அடிச்சதுன்னா நீங்க ஒன்றரை டன் வெயிட்லாம் கிடையாது, சோழி முடிஞ்சிடும், தலை திரும்பிடும்.